ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டில் உள்ள மக்களின் கடுமையான உழைப்பு மூலமே வளரும். பல நாடுகளில் மக்கள் மிகவும் கடுமையாக உழைக்கிறார்கள். அதுபோல் பல நாடுகளில் மக்கள் மிகவும் சோம்பேறிகளாகவும் இருக்கிறார்கள். அப்படி மிகவும் சோம்பேறிகளாக இருக்கும் பத்து நாடுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மால்டா. இது தெற்கு ஐரோப்பாவில் மத்திய தரைக்கடலில் அமைந்துள்ள ஒரு மக்கள் தொகை அடர்த்தி கூடிய தீவு நாடாகும். இந்த நாட்டில் மொத்தம் ஏழு தீவுகள் உள்ளன. இங்கு எழுபத்தி ஒரு புள்ளி ஒன்பது சதவிகிதம் மக்கள் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். சுவாசிலாந்து. சுவாசிலாந்து தெற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய நாடாகும். ஆப்பிரிக்காவின் மிக சிறிய நாடுகளில் இதுவும் ஒன்றாகும். இந்த நாடானது பண்டு ஆதிவாசிகளை சேர்ந்த சுவாசி இனத்தின் பெயரை அடிப்படையாக கொண்டது. இங்கு அறுபத்தி ஒன்பது சதவீத மக்கள் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். சவுதி அரேபியா. சவுதி அரேபியா அரேபிய வளைகுடா நாடுகளில் மிகப்பெரிய நாடாகும். இங்கு அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீத மக்கள் சோம்பேறிகளாக உள்ளனராம். செர்பியா. செர்பியா என்றழைக்கப்படும் செர்பிய குடியரசு மத்திய மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள ஒரு நிலம் சூழ்ந்த நாடாகும். இங்கு அறுபத்தி எட்டு புள்ளி மூன்று சதவிகித மக்கள் சோம்பேறிகளாக உள்ளனராம். அர்ஜென்டினா. அர்ஜென்டினா தென் அமெரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். அர்ஜென்டினாவில் அறுபத்தி எட்டு புள்ளி மூன்று சதவீதம் மக்கள் சோம்பேறிகளாக உள்ளனராம். மைக்ரோனேசியா. மைக்ரோனேசியா பசிபிக் பெருங்கடலில் பப்புவா நியூகினிக்கு வடகிழக்கே அமைந்திருக்கும் ஒரு தீவு நாடாகும். இங்கு மொத்தம் அறுநூற்றி ஏழு தீவுகள் உள்ளன. இங்கு அறுபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவிகிதம் மக்கள் சோம்பேறிகளாக உள்ளனராம். குவைத். குவைத் தென்மேற்கு ஆசியாவில் அமைந்துள்ள ஓர் அரபு நாடு. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இங்குள்ள மக்கள் தொகையானது நான்கு மில்லியன்கள். இங்கு அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதம் மக்கள் சோம்பேறிகளாக உள்ளனராம். யுனைடெட் கிங்டம். யுனைடெட் கிங்டம் மேற்கு ஐரோப்பாவில் உள்ள ஒரு நாடாகும். இது ஜி எயிட், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோ ஆகியவற்றின் ஓர் அங்கமாகும். இங்கு அறுபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவிகித மக்கள் சோம்பேறிகளாக உள்ளனராம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இது சுருக்கமாக எமிரேட்ஸ் என அழைக்கப்படுகிறது. எமிரேட்ஸ் பாரசீக வளைகுடாவில் அரேபிய தீபகற்பத்தின் தென்கிழக்கு முனையில் அமைந்துள்ள ஒரு நாடு. இங்கு அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவிகித மக்கள் சோம்பேறிகளாக உள்ளனராம். மலேசியா. மலேசியா தென்கிழக்காசியாவில் உள்ள ஒரு நாடாகும். இங்கு அறுபத்தி ஒரு புள்ளி நான்கு சதவிகித மக்கள் மிகவும் சோம்பேறிகளாக இருக்கிறார்களாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.